வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு aanmeegam, கா காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து ஏகனாபுரம் கிராமத்துலேருந்து வந்துக்கிறேன்.
ரமேஷ், காஞ்சிபுரம்.
ரமேஷ் என் பேர். நான் சின்ன வயசுலேருந்தே அந்த aanmeegam, அதாவது விநாயகர், முருகர், ஐயப்பன், அது மாதிரி அந்த அந்த ஆர்வம் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு இதாக இன்க்ரீஸாக போயினே இருந்தேன். நானும் ஒரு பதிமூணு வருஷமாக ஐயப்பன் கோயிலுக்கு போனேன். போயிட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது சரி இது மாதிரி கம்பெனியில் வேலை செஞ்சுனே இருந்தேன். கம்பெனி அப்புறமா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு அப்படியே போயினே இருக்கும்போது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்யும்போது அப்போ நான் தான் இன்சார்ஜாக இருந்தேன். ஒரு வீட்டில் வந்து ஒரு கஸ்டமர் வந்துட்டு அவர் புக்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தார். வாங்கி வச்சுட்டு அவர் ஷிஃப்டிங் பண்ணணும். அப்போ நான் தான் இன்சார்ஜாக இருந்தேன் எலக்ட்ரிஷியனாக. அப்போ இதெல்லாம் எடுத்து எடுத்துன்னு போய் வைப்பா அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் காயலாங்கில் போட்டுரு அப்படின்னு சொன்னார். சரி நான் பார்த்தேன். சரி நான் நான் பார்த்தேன். சரி காயலாங்கல்லாம் போடுற மாதிரி சரி என்னதான் வச்சுக்கிறாரு பார்க்கலாம் அப்படின்னு படித்து பார்த்தா vethathiri மகரிஷியுடைய புத்தகம் இருந்தது. ஐயா உடற்பயிற்சி புத்தகம், அப்புறம் நான் யார் என்ற புத்தகம், அதுக்கப்புறம் வந்து மனம் என்ற புத்தகம். இது மூணும் லைட்டாக அப்படியே திருப்பி திருப்பி பார்த்தேன். திருப்பி பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தது. சரி இது நல்லா இருக்குதே, நல்லா படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குது, மனம்ன்றது என்ன, சரி உடற்பயிற்சி நம்ம வந்து அந்த காய் அந்த கந்தால் எடுக்க தெரியும், இது தம்புல்ஸ் எடுக்க தெரியும், நான் எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன் சின்ன வயசுலேருந்து, ஒரு பதினெட்டு வயசில் பண்ணிக்கிறேன். அப்போ பண்ணும்போது சரி இது வந்து ஒரு பொருள் வச்சு தான் நம்ம பண்ணணும். ஆனால் இது வந்து அப்படி இல்லையே, நம்ம உடம்புக்குள்ளேயே நம்மளே வந்து ஒரு ஆற்றலை எழுப்பி அது யோகாசனன்றது சொல்லித் தராங்களே, பரவாயில்ல நல்லா இருக்குதே, சரி நம்ம ஆர்வமாக இதை பார்க்கலாம் அப்படின்னு என்ன பண்ணேன், ஒரு ஃபோன் வாங்க ஆரம்பித்தேன். அப்போ தான் அதுக்கு முன்னாடிலாம் டச் ஃபோன் தான் வச்சுருந்தேன், சாதா ஃபோன் வச்சுருந்தேன், பட்டன் ஃபோனு. அதுக்கப்புறம் டச் ஃபோன் வாங்க ஆரம்பித்தேன். டச் ஃபோன் வாங்கின உடனே பார்த்தேன். பார்த்த உடனே vethathiri maharishi சொல்லிட்டு போட்டேன். போட்டால் அவருடைய பாடல்கள், அவருடைய ஸ்பீச்சுக்கு பாவப்பதிவுகள், இயற்கை தத்துவம், அதுக்கப்புறமா வந்து செயல்விளை தத்துவம், செயல் விளக்கங்கள், கர்மவினை தத்துவம், நான் யார், நான் யார், அது போன்ற பல விஷயங்கள்லாம் வந்து அப்படி வந்துனே இருந்தது. அதை கேட்டுனே இருந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கேட்டுனே இருக்கிறேன். ஆனால் ஒரு தெளிவு வரல, தெளிவு வரல. ஆனால் கேட்டுன்னு தான் இருக்கிறேன். என்ன தான் கேட்டுனே இருக்கிறேனே தவிர நைட்டில் படுக்கும்போதும் கேட்பேன். செயல்வழி தத்துவம் சொல்லுவார், கர்மவினை செயல் தத்துவம் சொல்லுவார், பாவப்பதிவுகளும் கேட்பேன், என்னென்ன தத்துவம் சொல்லினே இருப்பேன், கேட்டுனே இருப்பேன். அதுக்கப்புறமா அப்படி கேட்டுனே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, சரி அதுலேருந்து ஒரு தொகுப்பு வந்தது. அடுத்த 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 வீடியோவில் அந்த தமிழ் யோகம்னு சொல்லிட்டு வந்தது. தமிழ் யோகத்தில் வந்துட்டு nanmani ஐயா அவர் பேசுகிறாரு. அவர் பேசுகிறார், அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, உண்மை என்ன, இது எது நல்லது, எது கெட்டது, செயல் விளைவு தத்துவம். அந்த செயல் விளைவு தத்துவத்தை ஐயா vethathiri maharishi ஐயா வந்து அவர் ஒரு ஒரு மாதிரியாக சொல்கிறாரு. அதாவது நாசுக்காக சொல்கிறாரு, இப்படி இருந்தால் இந்த மாதிரி நீ என்ன செய்கிறியோ அதுக்கேற்ற செயலுடைய விளைவை நீ அனுபவிச்சு தான் ஆவேன். ஒரு தவறு செஞ்சால் அதுக்கேற்ற விளைவு அந்த தவறுக்குள்ளே இருக்குது, அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் nanmani ஐயாவும் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைப்பா, தவறு என்பது உன்னால் மட்டும்தான் செய்ய முடியும், நீ தான் செய்கிற, அதை உருவாக்குறது நீ தான், ஒரு துன்பத்துக்கு காரணமாக இருக்கிறது நீ தான். அது வந்து இறைவனாலோ இல்லை இயற்கையாலோ வேறு யாராலோ கொடுக்க முடியாது. எல்லா துன்பத்துக்கும் காரணமாக இருக்கிறது நீ தான். அந்த உண்மையை வந்து அவர் தெளிவாக சொல்கிறார். அவர் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல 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 அப்போ எனக்குள்ள ஒரு ஆர்வம் வருது. சரி, இவர் இவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு, நம்ம கேட்போம் அப்படின்னு அங்கே என்ன பண்ண அப்படியே ஷிஃப்டிங் ஆகிறேன். maharishi உடைய அந்த ஸ்பீச்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி என்ன பண்ணுறேன், இவருடைய ஸ்பீச் கேட்க ஆரம்பிக்கிறேன். கேட்க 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 தான் அது உண்மை உணர்வு வர வைக்குது, வருது. அப்படின்னா அது எங்கள் வீட்டில் சொல்லுவேன், ஏம்பா நம்ம இதை செய்யலாம் அது செய்யலாம் அதை பண்ணலாம்னா அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆ நீ தான் சும்மா சொல்லி இது மாதிரி பேசுங்கிறியே, எல்லாம் தெரிஞ்சாம பேசுங்கிறியே அப்படி இப்படி சொல்லுவாங்க. அப்படியே என்ன ஆச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பு வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வந்தது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா கொரோனா வந்தது. கொரோனாக்கு அப்புறமா எல்லாம் ஸ்டாப் ஆகி போச்சு. இவர் ஆனால் தமிழ் யோக ஆனந்த யோகமே சாரி தமிழ் யோகமே இல்லை. பார்த்தேன், என்னடா இது இந்த தமிழ் யோகம் இல்லை வர காணாமல் போச்சு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு இறை சாதனை மார்க்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இறை சாதனை மார்க்கத்தில் ஐயாவோட ஸ்பீச் வந்தது. ஐயாவோட ஸ்பீச் வரும்போது அதில் கேட்டிருந்தேன், ஓஹோ ஐயாவும் அப்போது மதன் ஐயாவும் ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க, அப்போ நம்ம இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணேன், அதில் கலந்துக்க ஆரம்பித்தேன். அதில் கலந்துக்கணுன்னா ஒரு வருஷம் அப்படியே போச்சு. ஆன்லைன் கிளாஸு இது வந்து காயகல்பம், உடற்பயிற்சி எல்லாம் தெளிவாக சொல்லிக் கொடுத்தாங்க. இயற்கை இயற்கை தத்துவம், வாழ்வியல் தத்துவம், பிரம்ம ஞானம் எல்லாமே அப்படியே போய்கினே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அது முடியுது. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு ப்ராப்ளம் இது மாதிரி வந்துட்டு nanmani வந்துட்டு அங்கே ப்ராப்ளம், அதுலேருந்து அதுலேருந்து விலகுறாரு. நாங்கள் அவர் வந்து நாங்கள் இப்போது அவர் நாங்கள் இங்கே வைக்கல, அவர் தனியாக பண்ணுறாரு, நானும் யோகம் பண்ணுறோம், அவரு அவரும் தமிழ் யோகம்னு சொல்லிட்டு ஒரு புது பேர் வைக்கிறாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, நான் பார்த்தேன், நம்மளுக்கு வந்து பொருள் சம்பாதிக்கிறதுக்கோசம் நம்ம இந்த உலகத்துக்கு வரல. நம்மளுக்கு கழிவு வந்து தேக்க தேங்கி இருக்குது, அது வெளியே வெளில போகிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கே நம்ம பிறந்திருக்கிறோம். அதுக்காக தான் இறைவன் நம்மளை அனுப்பிச்சு வைக்கிறாரு. நம்ம வந்து பொருள் பற்றுக்கோசம் நம்ம வாழலை. ஏன்னா நான் எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய சகோதரனும் சரி சகோதரியும் சரி என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, எனக்கு துரோகம் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையாக இருக்குது. என்னை எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. என்ன சொத்து சரி பொருள் சரி எனக்கு எல்லாம் ஏமா எனக்கு போனால் போட்டோம். ஏன்னா நான் வரும்போது எதுவும் எடுத்துன்னு வரல, போகும்போது எதுவும் எடுத்துன்னு போகிறதில்ல. இந்த இருக்கு நடுவில் ஏன்னா வரும்போது என்ன எடுத்துன்னு வந்தாதுன்னு கவலைப்படணும், போகும்போது எடுத்துன்னு போகிறதுக்கு ஐயோ நம்ம இங்கே யாரும் திருடி போனா எவனா எடுத்துன்னு போட்டானா நம்ம போகும்போது அவன் கேட்பானே நம்ம எடுத்துமா எடுத்துன்னு போகலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வரும்போது எதுவும் எடுத்துன்னு வரல, நான் போகும்போது எடுத்துமா எடுத்துமா போகிறதில்ல. இந்த நடுவில் கேப் இருந்தால் நம்ம வாழ போகிறோம். அப்போ எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது யார்? இறைவன் தான். அப்போது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் எனக்கு உதவியாக இருந்தது இறைவன் தான். இந்த உலகத்துக்கு வரத்துக்கு காரணமாக இருக்கிறது இறைவன் தான். அதுக்கு உதவியாக இருக்கிறது இறைவன் தான். ஆனால் இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் அவன் தான் எனக்கு உதவியாக இருக்க போகிறான். அப்போ எனக்கு யார் முக்கியம்? நிலையான இறைவன் தான் எனக்கு முக்கியம். நிலையில்லாத மனிதர்கள் என்ன வேணால் செஞ்சு மாட்டோம். அவங்க என்ன என் பாவங்கள் எனக்கு எவ்வளோ வேணால் செஞ்சு மாட்டோம். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் துன்பத்தை அனுபவிக்க தான் இந்த உலகத்துக்கு பிறந்தேன். அந்த வைராக்கியம், அந்த உணர்வு எனக்குள்ள ஊடுருவ ஆரம்பிச்சு. அந்த ஊடுருவ ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த ஸ்பீச் ஐயாவுடைய தமிழ் ஆனந்த யோகத்தில் ஸ்டார்ட் பண்ணார். அப்போ அப்படியே கொஞ்சமாக அப்படியே கேட்டுனே கேட்டுனே இருந்து இயற்கை தத்துவம், அந்த தத்துவம், அப்புறமா வந்து ஜோதியல், ஜோதிட ஞானம், அது உடல் உடல் பற்றிய ரகசியங்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அந்த அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு அப்படி ஸ்பீச் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே வரும். அதுக்கப்புறமா நம்ம திரும்பி ஒரு தனியாக வந்து பண்ணலாம் நேர்முக பயிற்சி.
சுருக்கமாக இருக்கனால எல்லாருமே பேசணும், எல்லாருமே அதை வந்து சொல்லணும்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளாஸுக்கு நான் அட்டன் பண்ணது வந்து ஐயாவை, அம்மா அனார்கலி அம்மா, மற்ற சொந்தங்கள்லாம் பார்க்கணுன்ற ஒரு நோக்கத்துலையும் சசிகுமார் ஐயா நான் பார்த்ததில்லை நேரடியாக, அதனால் அது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, நம்ம எவ்வளோ தான் வீட்டில் தவங்கள் பயிற்சி எல்லாமே பண்ணாலுமே இந்த நேரடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு வித்தியாசம் இருக்குது. எல்லாமே நம்ம சந்தேகங்களை நேருக்கு நேராக கேட்டுக்கிறலாம். அது மாதிரி நம்மளை திருத்துறதுக்கு இங்கே ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படிங்கிறனால நான் வந்ததுக்கு உண்டான காரணம். இந்த மூணு நாள் வகுப்பில் வந்து ஐயா என்ன சொன்னாங்கன்னா, மகிழ்ச்சியாக வாழணும், அடுத்தவங்ககிட்ட, அதாவது வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அவங்கள மகிழ்ச்சியாக இருங்கன்னு சொன்னாங்க. அதில் ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்னென்னா, ஐயா ட்ரிங்க்ஸை பற்றி சொன்னாங்க. எங்கள் வீட்டில் என்ன செஞ்சு செய்வாங்கன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாலில் சர்பத்து ஊற்றி குடிப்பாங்க. சர்பத்து ஊற்றி எனக்கு தர சொல்லுவாங்க. நான் தரமாட்டேன்பேன். நான் அந்த தப்பு செய்ய மாட்டேன், அதாவது மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுன்னா கொடுக்குறேன், நான் சர்பத்து ஊற்றி தரமாட்டேன் அப்படின்னு. அதிலே என்ன சொல்லுவாங்க, யார் யாரோ போய் திருப்திப்படுத்துகிற, கிளாஸ் போகிற, இதுக்கு ஸ்கூல்லலாம் போய் எடுக்கிற, எனக்கு அதாவது புருஷனுக்கு செய்யாமல் புருஷனை நிறைவேற்றாமல் நீ மற்றவங்களுக்கு போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னையிலேருந்து அந்த இதை, ஏன்னா அவங்களா விட்டுருவாங்க, நம்ம கேக் சொல்லியிருக்காங்க இல்லையா, அது ஒரு பயிற்சியை நம்ம எடுத்துக்கிடுவோம். அது போக அந்த அட்டானிக் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. நம்மளுடைய மனசில் இருக்கிற அந்த அந்த கசடுகள் கசடுகள்லாம் வெளியே வந்துச்சு. அது வந்து நான் உள்ளூர உணர்ந்தேன். இன்னொன்று சிரிக்கிறது, நம்ம சிரித்து பல நாள் ஆயிடுச்சு. அது மாதிரி அந்த ஹூ ஹூன்னு சொன்னோம் இல்லையா, ஸ்கிப்பிங் கயிறு சின்ன பிள்ளையில போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஞாபகத்தோடு செஞ்சேன். முடியலை தான், ஆனாலும் அந்த ஞாபகத்தோடு செய்கிறப்ப ரத்த ஓட்டம் நல்லா போய் வந்துச்சு. அதை நல்லா உணர்ந்தோம். இன்னொன்று என்னென்னா, நானும் முயற்சி பண்ணுறேன். எத்தனையோ பேருக்கு ஐயாட்டே பேசியிருக்கா ஒரு பொண்ணு, நான் கூட்டு போகிறேன்ப்பா, உன்கிட்ட பணம் இல்லைனாலும் நீ பின்னால் கொடுத்தா கொடு, இல்லைன்னா கொடுக்காட்டி பரவாயில்ல, எனக்கு ஒரு இது இதாக இருக்கும், நீ வா அப்படின்னு சொன்னால் கூட வர்றதுக்கு யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க. இங்கே வந்தால் எப்படி நல்லவங்கள ஆயிருமோன்ற மாதிரி பயப்படுறாங்க.
அந்த இது இருக்குது. ஆனால் நம்ம முயற்சி பண்ணுவோம், எல்லோரும் முயற்சி பண்ணி திரும்ப அடுத்த கட்டத்துக்கு ஐயா நகர்த்தி, நம்ம ரெடியாக இருந்தால் தான் அவங்க ரெடியாக இருப்பாங்க. அதில் உறுதி திடமாக இருக்கேன். அப்புறம் பல பேர் அதனுடைய அனுபவத்தை கேட்டோம், பல ஊரில் இருக்கிறவங்கள மக்களை பார்த்தோம். குறிப்பாக வந்து அக்குபஞ்சர் ஐயா அவர் அந்த ஒரு பட்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் பார்த்தேன். இவ்வளோ நாள் ஊசியை தான் பார்த்துருக்கேன், எனக்கு அந்த விவரம் தெரியல. ஒரு சில விஷயங்களை கேட்டேன், அதில் எனக்கு பயனுள்ள விஷயத்த சொன்னாங்க. ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த இறைநிலைக்கும் குருவிற்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கற்பக செல்வி. நான் விளாங்குடியிலேருந்து வர்றேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்ட்டு yoga dhiyanam அப்படின்ட்டு தான் இந்த இதுக்குள்ளே நுழைஞ்சேன். அதுக்கப்புறம் என் பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஐயாட்ட தான் ஜாதகம் பார்த்து பொருத்தம்லாம் பார்த்து பொண்ணை போய் பார்க்கையில அந்த ஏரியா வந்து vethathiri நகர் அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம். அது அதுதான் பொண்ணுன்னே முடிவாயிட்டு இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. நிறையா விஷயங்கள் சொல்ல வரல. வாழ்க வளமுடன். இது மன நிறைவாக இருந்துச்சு. நன்றி சொல்கிறதுக்காகவே, ஐயாவுக்கு நன்றி சொல்கிறதுக்காகவே இந்த இடத்துக்கு வந்த வந்ததாக தான் நான் நினச்சிக்கிட்டேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.
கீழே வச்சுருங்க, அப்படியே கீழே. இங்கே வச்சு.
எனக்கு சிறு வயது முதலே ரொம்ப இறை தேடல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விருப்பப்பட்டு தேடிக்கிட்டே இருந்தேன். நான் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ கிடைக்கிற இடமெல்லாம் எனக்கு இறை தேடிக்கிட்டே இருந்தேன். இப்போ ஒரு இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரொம்ப அதிகமான மூட்டு வலி, எங்கேயும் வெளியே போகிறல, வீட்டில் ஸ்டெப்பு கூட ஏற முடியாமல், ஒரு அஞ்சு படிக்கட்டு கூட ஏற முடியாது, பஸ்ஸில் ஏற முடியாது. இருந்தாலும் ஐயா ஐயா பார்க்கணுங்கிறக்காக வேண்டி பஸ் ஏறி இத்தனை தடவை ஒரு மாடி ஏறி இறங்கி என்னை அறியாமல் அந்த இதுலேயே மூழ்கி போன மாதிரி என்னுடைய உடலில் ரொம்ப ஆற்றல் கிடச்சிருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த meditation காலையில் பண்ண அந்த டென் ஓ டைனமிக் மெடிடேஷனில் எனக்கெல்லாம் மூட்டு சுத்தமாக காலை தூக்கவே முடியாது. இருந்தாலும் அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணி என்னை மறந்து நல்ல ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஐயாவுடைய தத்துவங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக கேட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப நன்றி. ஐயாவுடைய கருணையால் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
ஒரு எனர்ஜி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு ஒரு உத்வேகம் வந்து கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு இருக்கும். நான் ரன்னிங் எல்லாம் வாக்கிங் ரன்னிங் எல்லாம் ட்ரை பண்ணுவேன். அப்படியுமே வந்து எனக்கு அந்த எனர்ஜி வந்து அப்படியே டல்லாக இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த ஐயா சொன்ன இந்த இது முடிச்சுட்டு நம்ம உட்காரும்போது அப்படியே எனர்ஜி ரிசீவ் பண்ணும்போது அங்கங்கே வந்து மசில்ஸ் அப்படியே ரிலீஸ் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிறதே நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் அந்த மெடிடேஷனுக்கு அப்புறம் நல்ல எனர்ஜி இருந்து அடுத்தது என்ன செய்யலாங்கிற ஒரு உத்வேகத்தை நான் உணர்ந்தேங்க ஐயா. நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
அதனால தான் அதனால தான் அதுக்கு அடுத்து டான்ஸ் பண்ண சொன்னது.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.